வணக்கம். இன்றைக்கி நம்ம tamil office சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்தையுமே மொபைல் இருக்கும். அதில் கேமராவில் ஒரு சிலருக்கு கேமராவில் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். நான் இப்போ சொல்ல போகிற இந்த ரெண்டு ஆப்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் கேமரா குவாலிட்டி ரொம்ப அசத்தாலாக இருக்கும். இந்த கேமராவில் என்ன அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் கேமராவில் ஃபோக்கஸ் மோடு, எக்ஸ்போஷர், இன்னும் நிறையா எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த ரெண்டு கேமரா ஆப்ஸில் எல்லாமே நிறையா இருக்கும். இதை நான் சொன்னதோட அதிகமாகவே இன்னும் நிறையா அட்வான்டேஜஸ் இருக்குது. நீங்கள் டிஎஸ்எல்ஆர் கேமராஸ்லாம் பார்த்துருக்கலாம், அதில் உள்ள நிறைய மோடு கூட இதில் இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிற ரெண்டு ஆப்பில் என்னென்ன ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னாப் கேமரான்னு ஒரு ஆப்பு, கேமரிகோ லைட்னு இங்கே ரெண்டு ஆப்பு. இந்த ரெண்டு ஆப்புமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுக்கு அது மூலியமாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ ஸ்னாப் கேமராவை பற்றி பார்க்கலாம். ஓகே, இந்த ஸ்னாப் கேமராவை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போதைக்கு ஒரு ட்ரையல் வெர்ஷனாக தான் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணால் ஒரு எயிட் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இது ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போதைக்கு ஓப்பன் ஆகிட்டது. ஓகே, நீங்களே பார்க்கலாம். நான் ஃபோக்கஸ் பண்ணோன்னா எப்படி பிரைட் ஆகுதுன்னு பாருங்கள். இதில் நிறையா மோட் இருக்குது, ஹெச்டிஆர் மோடெலாம் இருக்குது. கேமரா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், இப்போ ஹெச்டிஆர் மோடில் ஆகிட்டு நைட் மோடு இருந்தால் நீங்கள் நைட்டில் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா சொன்னீங்கன்னா இதை போட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இமேஜ். இது வந்து போர்ட்ரைடு, சாதாரணமாகவே போர்ட்ரைடில் தான் இருக்குது. இது பே பேனாரமா. பேனாரமா வந்து டார்க் ஆகிடும், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. பேனாரமா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ரொ ரொட்டேஷ்னல் ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதுக்காக தான். அது உங்களுக்கு அவ்வளோ தேவைப்படாது. ஸோ நீங்கள் ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு. சம்டைம்ஸ் இந்த ஃபைவ் செகண்ட்ஸ் உங்களை வெயிட் பண்ண சொல்லுவோம், நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. சம்டைம்ஸ் தான் வரும், அது அடிக்கடி வராது. ஓகே, ஹெச்டிஆர் இது மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு இதில் ஆப்ஷன்ஸ். சரி, ஓகே, அடுத்த கேமரா என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமரிகோ கேமரிகோ லைட். இது அந்த கேமரிகோ லைட். இந்த ஆப் அதை விட இன்னுமே நல்லாயிருக்கும். இதில் நிறையா அந்த எஃபெக்ட்ஸ்லாம் காட்டுறது, ஆனால் இன்னும் நிறையா நல்லாயிருக்கும். இதில் ஈஸியாக நீங்கள் ஜூம் பண்ணிடலாம். ஜூம் ஜூம் பண்ணி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும். இதில் இன்னும் நிறையாவே இருக்குது. இதில் ஃபோட்டோ எடுத்து அடுத்த செகண்டை நீங்கள் டக் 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 ஃபோட்டோ எடுக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன். நான் இந்த இடத்துல நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னா இப்போ எடுத்துகிட்டு மேலே டக்குன்னு இன்னொரு கேமரா ஓப்பன் ஆகும். டக்குன்னு நான் அடுத்த ஃபோட்டோ எடுக்க முடியும். இப்போ எந்த அளவுக்கு அது ஃபோக்கஸ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்த உங்களை பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்னா இப்போ எப்படி இருக்குது, நான் ஃபோட்டோ எடுத்த முன்னாடி இருக்குன்னு பாருங்கள். இப்படி வச்சுட்டு நான் இப்படி ஃபோட்டோ எடுத்தேன்னா ரொம்பவே தெளிவாக அது உங்களுக்கு காட்டும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தெளிவாக எடுக்குதுன்னு. இந்த ஆப் கண்டிப்பாக இந்த ரெண்டு ஆப்புமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்படுறாங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.